மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும். குலதெய்வம் அப்படின்னா என்ன? யார் யாரெல்லாம் வழிபடலாம் ஐயா?
மானிடனாக பிறந்தவங்களுக்கு எப்படி அப்பா அம்மா முக்கியமோ அந்த மாதிரி குலதெய்வம் ரொம்ப முக்கியம். உலோகத்தில் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் குலதெய்வம் அப்படின்னா ஈசன் தான். அப்போ இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு எதுக்காகன்னா, எப்பயாவது யாருனாலையாவது நமக்கு தீங்குகள் ஏற்படும் பொழுது அதை தடுத்து நிறுத்துறது குலதெய்வம். எனக்கு வந்து குலதெய்வம் தெரிஞ்சிருச்சு, இப்போ தான் தெரிய வந்துருச்சு, நாங்கள் ரொம்ப நாளாக வழிபாடு பண்ணலை சாமி, அதுக்கு என்ன ஏதாவது ஒரு பரிகாரத்தோட முடிங்க அப்படின்னா,
இப்போ வந்து நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு வேற எதுனா ஒரு குலதெய்வமை வந்து நம்ம கும்பிடலாமா?
இப்போ எங்கள் அம்மாவை விட்டுட்டு யாரையோ ஒருத்தரை போய் நான் அம்மான்னு கூப்பிட்டா அவங்களுக்கு நான் மகனாக முடியாதுல்ல. குலதெய்வம் கோயிலுக்கு வருஷத்தில் ஒரு தடவை போகலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. அது தப்பு. 2 தடவை போகணும். நீ வணங்கினாலும் வணங்கலைனாலும் நீ என்னுடைய மகன் தான் அப்படின்னு ஏற்றுக்கிறவர் தான்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மலையாள மாந்திரிகர் NN Chandrakumar அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்லா இருக்கேம்மா.
ஃபர்ஸ்ட் இன்னைக்கு வந்து குலதெய்வங்களை பத்தி பேசலாம் ஐயா. குலதெய்வம் அப்படின்னா என்ன? யார் யாரெல்லாம் வழிபடலாம் ஐயா?
குலதெய்வங்கிறது வந்து புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி மானிடனாகி சித்தராகி எறும்பாகி இப்படி பார்த்தீங்கன்னா அந்த சிவவாக்கியம் வரும். அப்போ இந்த மனித இந்த புலோகத்தில் ஆயிரக்கணக்கான உயிரினங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் குலதெய்வம் அப்படின்னா ஈசன் தான். நம்ம மனிதர்களுக்கு மட்டும் அவங்கவங்க வம்சாவழிப்படி, ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு நிறைய இனப்பெருக்கங்கள் மற்ற விஷயங்கள், ரெண்டாவது வந்து இனவாரியாகவும் பிரிக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த இனத்தை சேர்ந்தனீன்னா இந்த தெய்வ வழிபாடு, இந்த வழிபாடு இந்த மாதிரி இருக்குது. இப்போ குலதெய்வ வழிபாடு அவசியம். அதை முதல்ல நம்ம பதிவு பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, மானிடனாக பிறந்தவங்களுக்கு எப்படி அப்பா அம்மா முக்கியமோ அந்த மாதிரி குலதெய்வம் ரொம்ப முக்கியம்.
ஓகே.
எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு பூனை குட்டி போடுது அப்படின்னா அந்த பூனையோட குட்டிக்கிட்ட வந்து அப்பா அம்மா வந்து இப்படி தான் மீன் சாப்பிடணும், இப்படி தான் மீன் பிடிக்கணும்னு சொல்லித்தர்றதா இல்லை, அது தானாகவே கற்றுக்கும்.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு ஆட்டுக்குட்டி போடுது அப்படின்னா அதுக்கு வந்து பால் ஊட்டியோ இல்லை நம்ம சொல்லி கொடுத்த பண்ணணும்னு அவசியம் இல்லை. அது டக்குன்னு எழுந்திரிச்சு நின்று அதுவாக பால் குடிக்கும். இதெல்லாம் கடவுளினுடைய மிகப்பெரிய ஒரு அற்புதமான செயல்.
ஆமா.
ஆனால் ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு பால் குடிக்க சொல்லி கொடுக்கணும்.
நடக்க சொல்லி கொடுக்கணும், பேச சொல்லி கொடுக்கணும், சாப்பிட சொல்லி கொடுக்கணும். இன்னொருத்தருடைய தயவு இல்லாமல் வளர முடியாதுன்னா அது மனிதன் மட்டும்தான்.
ஓகே.
சரிதானம்மா?
ஆமா.
ஒரு ஆடு மாட்டுக்கோ ஒரு சிங்கம் புலிக்கோ ஒரு மற்ற விஷயங்களுக்கோ ஒருத்தர் அப்பா அம்மா கூட இருந்து சொல்லி தர்றது அல்ல விலங்குகளுக்கு.
ம். ஆமா.
அதில் இன்னொரு விஷயத்தையும் பாருங்க, என்னதான் பசுமாடுக்கு பசிச்சாலும் மாமிசம் சாப்பிடாது.
ஆமா.
சரிதானே?
ஆமா.
அதே மாதிரி புலி அதிகமான பசிக்குதுங்கிறதுக்காக புல்ல மேயாது.
ஆமா.
எப்படியெல்லாம் கடவுளுடைய படைப்பை பார்த்தீங்களா, பிரமிப்பா இருக்கு இல்லையா?
ம். ஆமா.
அப்போ மனிதனுக்கு வந்து அவசியம் குலதெய்வம் தேவை. ஏன் அப்படி அப்படின்னா, அந்த குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான். இப்போ எதிர்மறையாகவே நம்ம பேசலாம், இரவு பகல், மேடு பள்ளம், குண்டு குழி, இப்படி ரெண்டு விதத்தில் ரெண்டு வார்த்தைகள் வர்ற மாதிரி நிறைய இருக்குது. அதனால நல்ல சக்தி கெட்ட சக்தி, இது உண்மை.
ம்.
சரிதானே? நல்ல சக்தி கெட்ட சக்தி இருக்குது.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ இந்த குலதெய்வத்தினுடைய வழிபாடு எதுக்காகன்னா, எப்பயாவது யாருனாலையாவது நமக்கு தீங்குகள் ஏற்படும் பொழுது அதை தடுத்து நிறுத்துறது குலதெய்வம்.
சரிங்க.
அதனால அவசியம் குலதெய்வத்தினுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். ஒன்று, தெரியாதவங்க நல்ல குருமார்களை தேர்ந்தெடுத்து, நல்ல அதர்வனம் தெரிஞ்சவங்களை தேர்ந்தெடுத்து, நல்ல சோதிடர்களை பார்த்து அவங்களுடைய குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு வழிபாடு செய்யலாம். இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு வந்து குலதெய்வம் தெரிஞ்சிருச்சு, இப்போ தான் தெரிய வந்துருச்சு, நாங்கள் ரொம்ப நாளாக வழிபாடு பண்ணலை சாமி, அதுக்கு என்ன ஏதாவது ஒரு பரிகாரத்தோட முடிங்க அப்படின்னா, நீங்கள் வியாழக்கிழமை அந்த மாதிரி நாட்களை தேர்ந்தெடுங்க.
ம்.
வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கு உகந்த நாள். அதாவது அவர் தட்சிணாமூர்த்தி, குரு பகவான் தனகாரகன், பணத்துக்கு சொந்தக்காரர். அதனால் வியாழக்கிழமை கால நேரம் ஒரு வாழை இலையில 5 தேங்காய் மூடி வச்சு இழுப்பை எண்ணெய் சிகப்பு திரி ஏற்றி வழிபாடு செய்கிறோம். அந்த வாழை இலையில பச்சரிசி கொட்டி அது மேலே தேங்காய் மூடி வச்சு சிகப்பு திரி இழுப்பை எண்ணெய் பயன்படுத்தி ஒரு 11 வாரமோ ஒரு 7 வாரமோ ஒரு 5 வாரமோ பண்ணும் பொழுது அந்த வீட்டுக்கு குலதெய்வம் விரைவாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு manthrigam கலந்த தாந்திரிக முறை.
ஓகே.
இந்த காணொளி பார்க்குறவங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்.
ம். யாருக்காச்சும் தெரியல அப்படின்னா இந்த மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
அந்த மாதிரி பண்ணலாம்.
இப்போ வந்து நம்ம குலதெய்வத்தை விட்டுட்டு வேற எதுனா ஒரு குலதெய்வமை வந்து நம்ம கும்பிடலாமா?
இப்போ எங்கள் அம்மாவை விட்டுட்டு யாரையோ ஒருத்தரை போய் நான் அம்மான்னு கூப்பிட்டா அவங்களுக்கு நான் மகனாக முடியாதுல்ல. பேருக்குன்னு அம்மான்னு கூப்பிடலாம். இப்போ எங்கள் அம்மாவோட அக்காவை நான் அம்மான்னு கூப்பிடலாம், சின்னம்மாவை அம்மான்னு கூப்பிடலாம்.
ஆமா. ம்.
ஆனால் அதுக்காக அவங்களுடைய மகனாக என்ன அவங்க இது பாவிக்க முடியாது இல்லையா?
ஆமா.
குலதெய்வம் குலதெய்வம் தான். இஷ்ட தெய்வம் காவல் தெய்வங்கிறது வேறு. இப்போ உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கும், ஐயப்பனை பிடிக்கும், வாராகியை பிடிக்கும், முருகனை பிடிக்கும், காமாட்சி அம்மனை பிடிக்கும்.
ம்.
இதெல்லாம் இஷ்ட தெய்வம், காவல் தெய்வம். குலதெய்வம்னா குலதெய்வம் தான். நான் இந்த குலதெய்வத்தை விட்டுட்டு அந்த குலதெய்வத்துக்கு போகிறேன், இந்த ஹோட்டலில் சாப்பாடு சரியில்லை, நான் அடுத்த இடத்துல போய் சாப்பிட போகிறேங்கிற மாதிரியெல்லாம் மாற்ற முடியாது. வம்சாவழியாக வரணும். தாத்தா என்ன கும்பிட்டாரோ, அப்பா என்ன கும்பிட்டாரோ, மகன் என்ன கும்பிட்டாரோ, அதை தான் பேரன் கும்பிடணும். எனக்கு இது பிடிக்கலைன்னு இதை மாற்ற முடியாத ஒரு விஷயம்னா குலதெய்வத்தை மட்டும் நீங்கள் மாற்றவே முடியாது.
ஓகே.
நீங்கள் மாற்றினாலும் குலதெய்வம் உங்களை மாற்றாது.
ஓகே. இஷ்ட தெய்வம்னு நம்ம ஒண்ணு வச்சுக்கலாம். ஆனா குலதெய்வத்தை வந்து மாத்தக்கூடாது.
வச்சுக்கலாம். இஷ்ட தெய்வம் நீங்கள் எதுவாக வேணாலும் வச்சுக்கலாம்.
ம்.
அது ஒரு அல்லாவாக இருக்கலாம், ஜீசஸாக இருக்கலாம், முருகனாக இருக்கலாம், ஐயப்பனாக இருக்கலாம், திருப்பதி வெங்கடாஜலபதியாக இருக்கலாம். அது உங்கள் விருப்பம், உங்கள் சாய்ஸ். குலதெய்வங்கிறது இப்போ எப்படி உங்களுக்கு நடக்கிறதுக்கு உங்கள் அம்மா சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி அம்மா அப்பா நமக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி நம்மளை கூட்டு போகிறாங்க இல்லையா, அதுதான் குலதெய்வம்.
ஆமா.
குலதெய்வம் கோயிலுக்கு வருஷத்தில் ஒரு தடவை போகலாமான்னு ஒரு கேள்வி இருக்குது. அது தப்பு. 2 தடவை போகணும்.
ஓகே.
அதாவது தமிழ வருடப்பிறப்பு சித்திரை மாதம் 1ஆம் தேதி குலதெய்வம் கோயிலுக்கு அவசியம் போகணும். போக முடியாதவங்க அடுத்தடுத்த நாள் போய்க்கலாம். அன்றைக்கி கட்டாயம்தான் போகணும்னு அவசியம் இல்லை. ஆனால் என்ன சொல்லுது வேதம், என்ன சொல்லுது அதர்வணம் என்ன சொல்லுது அப்படின்னா, 12 மாதங்களில் 6 மாதத்துக்கு ஒரு தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்குது. ரெண்டாக பிரிக்கணும்.
ம்.
இப்போ நம்மளுடைய வாழ்வில் 24 மணி நேரம், 8 மணி நேரம் உழைப்பு, 8 மணி நேரம் ஓய்வு, 8 மணி நேரம் கழிப்பு, மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக.
சரிங்க. ஆமா.
மூவெட்டு 24. அந்த மாதிரி 12 மாதங்களில் 6 மாதம் குலதெய்வம், 6 மாதம் குலதெய்வம். ஒரு தடவை தனியாக போகிறது, ஒரு தடவை குடும்பத்தோடு போகிறது.
ஓகே ஐயா.
இப்படி.
நம்ம வந்து இந்த மாதிரி பேசும்பொழுது வெளிநாடுகள்ல இருக்கவங்களாம் அவங்களுடைய குலதெய்வத்தை வந்து எப்படி ஐயா பார்க்கலாம்?
ரைட்டு, ஓகே. இப்போ அதுக்கும் நம்ம சொல்லலாம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ மனுஷனுக்கு தான் தெரியாது, மனிதனாக பிறக்கப்பட்டவங்களுக்கு தான் அந்த வஞ்சகம், அந்த தீய குணங்கள், ஏய் நீ பொய் சொல்கிற, உனக்கு லீவு கிடைக்கல, என் கல்யாணத்துக்கு வரல, இந்த மாதிரி நம்ம பேசுவோம்.
ம். ம்.
குலதெய்வத்துக்கு வந்து ஒரு 3 வருஷம், இப்போ ஒரு கப்பலில் ஒருத்தர் வேலை பார்க்குறாரு, 1 வருஷம் 2 வருஷம் வரைக்கும் லீவு இல்லை, குலதெய்வம் கோயிலுக்கு என்னால் வர முடியல அப்படின்னா குலதெய்வம் கோச்சிக்க போகிறதில்ல.
ம்.
ஏன்னா அவர் கடவுள், அங்கே என்ன சம்பவம் நடக்குதுங்கிறது இவருக்கு தெரியும். அந்த வேலை வாங்கி கொடுத்ததே குலதெய்வம் தான், உன்னை ஃபாரினுக்கு அனுப்புனதே குலதெய்வம் தான், உன்னை நல்லா சம்பாதிக்க வச்சதே குலதெய்வம் தான். அப்போ நீ வரலை, நான் தானே உனக்கு எல்லாம் பண்ணுறேன், நான் தான் உன்னை அங்கே இருக்க வச்சுருக்கேன், நான் தான் சம்பாதிக்க வச்சுருக்கேன், எனக்கு தெரியும், நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் இருப்பார்.
ஆமா.
இவங்களுடைய சொந்த பந்தங்கள் இருக்கும் இல்லையா, அவங்க வழிபாடு திருவிழாவுக்கு அந்த மற்ற விஷயங்களுக்கு போவாங்க. இப்போ ரொம்ப டெக்னாலஜி நிறையா வளர்ந்துருக்கு. வீடியோ கால் பார்க்கலாம், இங்கே நடக்கிற சம்பவத்தை வீடியோ ஷூட் பண்ணி WhatsAppல் அனுப்பலாம், பிரசாதங்கள் கொரியரில் அனுப்பலாம், எல்லா சம்பவமும் இருக்குது. அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. வரலை என்னுடைய அனுகிரகம் உனக்கு கிடைக்காதுன்னு கடவுள் சொல்ல போகிறதா இல்லை.
ஓகே.
நீ வணங்கினாலும் வணங்கலைனாலும் நீ என்னுடைய மகன் தான் அப்படின்னு ஏற்றுக்கிறவர் தான் கடவுள். சரிங்களா? அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
சரிங்க.
அப்படி ஒரு விஷயம் இல்லை. அதில் அவங்க வருத்தப்பட தேவையில்லை. கடவுளுக்கு தெரியும் லீவு கிடைக்கல, ஓகே நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு. இவர் அங்கே கிளம்பிடுவார், அவன் இங்கே வரணும்னு அவசியம் இல்லை. சரியா?
ம்.
அவங்களுக்கு வர்றதுக்கு தான் ஃப்ளைட்டு வேணும், டிக்கெட்டு வேணும், லீவு வேணும். கடவுளுக்கு அது தேவையில்லை. இல்லை, கன்சியூம்ன்ற நேரத்தில் போய் பார்த்துட்டு வந்துடுவார்.
ம். சரிங்க. இது குலதெய்வம் கோயில்ல இருந்து மண் எடுத்துட்டு வந்து வீட்டுல வழிபடலாம், நம்மளால போக முடியலனா அப்படின்னு சொல்றாங்கல்ல, அது பண்ணலாமா ஐயா?
ரொம்ப அற்புதமான அருமையான கேள்வி, பயனுள்ள கேள்வி.
ம்.
ஒரு சில பேர் வந்து தூரமாக இருக்காங்க, சரிங்களா?
ம்.
ஒரு 700 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், ஒரு 800 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்காங்க. அங்கே போயிட்டு வர முடியாத சூழ்நிலைகள்லாம் நிகழுது, நாங்கள் என்ன பண்ணலாம், ஆனால் எனக்கு குலதெய்வம் வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கான கேள்வி, நல்ல கேள்வி, பயனுள்ள கேள்வி. அவங்க என்ன பண்ணணும்னா, அந்த குலதெய்வத்துக்குன்னு வருஷத்தில் ஒரு நாள் திருவிழா நடத்துவாங்க.
ஆமா.
இப்போ இந்த ஊரில் ஒரு குலதெய்வம் இருக்குது. இந்த குலதெய்வத்தினுடைய பங்காளிகள் மரளாளிகள்னு பேர்.
ஆமா.
அவங்க உலகம் பூரா விரிஞ்சிருப்பாங்க. சிங்கப்பூர், மலேசியா, லண்டன், அங்கே தமிழ்நாடு, அங்கே போய் நிறைய ஊர்கள் இருப்பாங்க. ஆனால் இப்போ சித்திரை மாதம் 16ஆம் தேதி இந்த கோயிலுக்கு திருவிழாங்கிறத தகவல் கொடுத்துருவாங்க. அந்த கோயிலினுடைய மரளாளிகள் வீட்டில் 5000, 3000, 4000ன்னு கோயில் வரி ஒன்று நிர்ணயிப்பாங்க. அது எல்லா ஊர்களிலிருந்தும் அந்த மரலாளிகள் பூரா போட்டுருவாங்க. அந்த பணத்தில் தான் திருவிழா செய்கிறது.
ஓகே. ஆமா.
சரிங்களா?
ம்.
அந்த மாதிரி நாட்களில் திருவிழா முடிஞ்ச மறாவது நாள் அந்த கோயிலில் இருந்து கொஞ்சம் போல் மண் எடுத்துக்கிட்டு வந்து வெண்கல படின்னு சொல்லுவாங்க, அரிசி அளப்பாங்க. படினா உங்களுக்கு தெரியுமா? வெண்கலத்தில் இருக்கும், பித்தாளையில் இருக்கும்.
ஆ, தெரியும், தெரியும். ஆ.
அதில் வந்து அந்த மண்ணை வச்சு அது மேலே பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, வசம்பு, குங்குமம், சந்தனம், திருநீர் இதெல்லாம் வச்சு மேலே மஞ்சள் கலர் துணியை போட்டு அதை கட்டி அதை குலதெய்வமாக நினச்சி வீட்டில் சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூ வச்சு ஊதுபத்தி காமிச்சு கும்பிடலாம். இது குலதெய்வம் வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான ஒரு மிகப்பெரிய தாந்திரிக முறை, மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு விஷயம்.
ம்.
குலதெய்வத்தையே நம்ம கொண்டு வர்றது, அதை நம்ம வீட்டில் வச்சு வரல, அது காலங்காலமாக பயன்படுத்தலாம். நம்ம பயன்படுத்தி, பிள்ளைங்க பயன்படுத்தி, பேரம்ப காலங்களில் பயன்படுத்தி அதை அருமையாக பண்ணலாம்.
ம். ரொம்ப நல்லதுங்கய்யா. இப்போ வந்து பெண்கள் பார்த்தீங்கன்னா, திருமணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு குலதெய்வமானது இருக்கு. திருமணம் பண்ணி போனதுக்கப்புறம் கணவர் வீட்டு குலதெய்வம் தான் வந்து அவங்களோட குலதெய்வமாவும் ஆகுது இல்லையா ஐயா? ஸோ அப்போ குலதெய்வங்கள் மாறும்போது இதனால அவங்களுக்கு என்ன நடக்கும் ஐயா?
அப்படின்னு சொல்ல முடியாது. பெண்களுக்கு மட்டும் 2 சந்தர்ப்பம், 2 இன்சில் ஒன்று வரும். அப்பா வீட்டில் இருக்கும்போது ஒரு இன்சில் ஒன்று, கணவன் வீட்டுக்கு போனதுக்கு பிறகு ஒரு இன்சில் ஒன்று வரும். அப்போ பாதி இங்கேயும் பாதி அங்கேயுங்கிறதுனால அப்படி ஒன்றும் அதில் மாறுதல்கள் இருக்க வாய்ப்புகள் இல்லை.
ம்.
இப்போ எங்கள் அப்பா அம்மா வீட்டில் வந்து திருவிழா வச்சுருக்காங்க, நமக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க வாங்கன்னு சொல்லி இவங்க கூப்பிட்டுட்டு போகிறதும் உண்டு. அங்கே போனோடனே குதூகலமாக இருக்கிறது, 2-3 நாள் இருக்கிறது, குழந்தை குட்டிகளோடு இருக்கிறது, அந்த குலதெய்வ கோயில் கும்பிடுறது உண்டு. அதேமாதிரி மாப்பிள்ளை வீட்டு சைடில் திருவிழா ஃபங்க்ஷன் வச்சாக்கா சம்மந்தார் வீட்டுக்கு அழைப்பு கொடுப்பாங்க. அவங்களும் வந்து அந்த ஃபங்க்ஷனில் கலந்துட்டு சந்தோஷமாக இருந்துட்டு போவாங்க. அப்பா வீட்டில் இருக்கும்போது ஒரு குலதெய்வம், கணவர் வீட்டில் இருக்கும்போது ஒரு குலதெய்வங்கிறத பெண்கள் பெரும்பாலும் பார்க்கறது இல்லை. ரெண்டுமே அவங்களுக்கு ரெண்டும் கண்ணு தான். அப்பா வீடும் ஒரு கண்ணு தான், கணவர் வீடும் ஒரு கண்ணு தான். நான் முதல்ல ஒரு ஆழமான ஒரு கருத்தை நான் பதிவு பண்ணிட்டேன். நமக்கு தெரியுதோ இல்லையோ, கடவுளுக்கு தெரியும் என்ன நடக்குதுங்கிறது.
ம். ஆமா.
பெண்ணாக படைக்க வச்சது அவர் தான், கொஞ்ச காலம் அப்பா வீட்டில் வளர வச்சது அவர் தான், அடுத்தது ஒரு நல்ல மாப்பிள்ளையை மணம் முடிச்சு வச்சதும் அவர் தான். அதனால் அவருக்கு எல்லாமே தெரியும்.
குலதெய்வம் கோயிலுக்கு வந்து யாருன்னா போகக்கூடாது அப்படின்னு சொல்லி எதனா இருக்கா ஐயா? இந்த மாதிரி தோஷங்கள் இருந்தா நம்ம வந்து குலதெய்வம் கோயிலுக்கு போகிறத தவிர்க்கலாம் அந்த மாதிரி.
இது நல்ல கேள்வி கேட்குறீங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் என்ன ஒருத்தர் சந்திச்சார். அவர் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, மற்ற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரும்போது எந்த பிரச்சனையும் இருக்க மாட்டேங்குது சாமி, ஆனால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தவுடனே எனக்கு பிரச்சனை ஆயிடுது, ஏதாவது விபத்துகள் நடந்துருது, இல்லை ஏதாவது பொருள் விரயம் ஆகிடுது, இந்த மாதிரி ஆப்போசிட்டாக இருக்குதே, ஏன் அப்படி அப்படின்னு ஒரு கேள்வி என்னட்ட ஒரு முன் வச்சார்.
ம்.
அந்த கேள்வியை தான் இப்போ நீங்கள் கேட்குறீங்க. அன்னைக்கு நான் சொன்னது என்னன்னு கேட்டிங்கன்னா, பூர்வா புண்ணியா கர்மா வினைன்னு ஒன்று வரும். நீங்கள் சாதகம் எடுத்து பார்த்தீங்க, அந்த கட்டங்களில் பார்த்தீங்கன்னா பூர்வா புண்ணியா கர்மா வினைன்னு ஒன்று வரும். இவங்க முன்னோர்கள் செய்த விஷயம், அதற்கு முன்னோர்கள் செய்த விஷயம். இப்போ நான் வந்து நல்லா சம்பாத்தியம் பண்ணி வச்சுருக்கேன், வீடு வாங்கி வச்சுருக்கேன், கார் வாங்கி வச்சுருக்கேன், நகை வாங்கி வச்சுருக்கேன், பணம் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு பிறகு இதெல்லாம் யார் அணிவிப்பா?
அவங்களுடைய குழந்தைகள்.
என்னுடைய வாரிசு.
ஆமா.
அதே மாதிரி நான் மக்கள் மத்தியில் நிறைய கெட்ட பேர்கள், பாவங்கள், பழிகள், சில பேரோட வாக்கெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். இதெல்லாம் யார் அனுபவிப்பா? நம்ம சம்பாதிக்கிற சொத்துல எந்த அளவுக்கு பிள்ளைங்களுக்கு பங்குண்டோ அது மாதிரி நம்ம செய்கிற கர்மாக்களிலும் பங்கு உண்டு.
அதுவும் ம்.
சரிங்களா? அந்த மாதிரி பூர்வா புண்ணியா கர்மா வினை அந்த குலதெய்வம் கோயிலில் அந்த மாதிரி இருக்கும். அதை வந்து இவங்க குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்த உடனே கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையோ இல்லை ஒரு விபத்தோ இல்லை ஒரு பொருள் விரயமோ இந்த மாதிரி நடந்தால் உடனே அதை ஆய்வு பண்ணணும். அங்கே என்ன தோஷம் இருக்குது, ஏன் குலதெய்வத்துக்கும் நமக்கு ஆக மாட்டேங்குது, என்ன நேர்த்தி கடன் பாக்கி இருக்குது, அதை நம்ம சரி செய்யணும்னா அவங்க முன் வரணும்.
ஓகே.
இதனால ஒரு சில பேருக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே பயம் ஏற்படும், போகிறதுக்கு அச்சப்படுவாங்க.
ம்.
அங்கே போயிட்டு வந்தால் நமக்கு இந்த மாதிரி ஆகிடுது அப்படின்னு சொல்லி இதை பார்த்து சரி பண்ணிக்கலாம்.
ஆமா.
ஏதேனும் நேர்த்தி கடன்கள் பாக்கி இருக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை அந்த கோயில் சொத்தை யாராவது அபகரிச்சிருப்பாங்க இவங்க முன்னோர்கள். கோயில் கட்டுறேன்னு சொல்லி வசூல் பண்ணுறது, கோயிலுக்கு இடம் வாங்குறேன்னு சொல்லி வசூல் பண்ணுறது, தங்கத்தில் விக்கிரகம் வைக்கிறேன்னு சொல்லி வசூல் பண்ணுறது, அந்த பணத்தை வந்து அபேஸ் பண்ணுறது.
ஓகே. ஓகே.
சரிங்களா? அப்பைக்கே அது சொகுசாக தெரியும். ஆனால் பிறகு பாதிக்கப்பட போகிறது வந்து அவங்களுடைய சங்கதிகள். சரிங்களா? அந்த மாதிரி ஏதேனும் விஷயங்கள் இருந்தால் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்னா ஆப்போசிட்டாக நடக்கும். அதை பார்த்து சரி செஞ்சுக்கணும்.
இதுக்கு எதனா பரிகாரம் இருக்கா ஐயா? இந்த மாதிரி நடக்குதுன்னா?
பரிகாரம் இருக்குமா? ஒரு ரொம்ப சூப்பரான பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி கர்மா வினையிலிருந்து தப்பிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு ஆயுள் கண்டம் இருக்குது அதிலிருந்து தப்பிக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது, மொத்தத்தில் நம்ம பல பரிகாரங்கள் பண்ணியாச்சு. ஒரு ஹோமம் பண்ணினேன், ஒரு தாந்திரிகம் பண்ணினேன், ஒரு manthrigam பண்ணினேன், அதை பண்ணினேன், இதை பண்ணினேன், எனக்கு சரியாக ஆகலேன்னு சொல்கிறவங்க என்ன பண்ணணும்னா, நாளைக்கு கசாப்பு கடையில் அறுக்க போகிற மாடு, நாளைக்கு காலையில் கசாப்பு கடையில் அறுக்க போகிற மாடு, அது பசு மாடாக இருந்தாலும் சரி, காளை மாடாக இருந்தாலும் சரி, கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி, பேரம்
ம். ம்.
பேசாமல் அந்த மாட்டை விலைக்கு வாங்கி சிவாலயத்துக்கு நேர்ந்து விட்டால் 7 7 தலைமுறைக்கு செய்த பாவ புண்ணியங்கள் தீர்ந்து போகிறதா இதிகாசம், புராணம், வரலாறு, ஓலை சுவடி நிறையா விஷயங்கள் இதை குறிப்பிட்டிருக்காங்க சித்தர்கள்.
ஓகே.
18 சித்தர்களும் சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஒருத்தருக்கு நம்ம பிளட்டு கொடுக்குறதோ, ஒருத்தருக்கு தானம் பண்ணுறதோ, ஒருத்தருக்கு விஷயங்கள் பண்ணுறதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமே அல்ல. புரியுதுங்களா?
புரியுது.
இப்போ நீங்கள் என்கிட்ட ஒரு உதவின்னு கேட்குறீங்கன்னா உங்களுக்கு கேட்க தெரியுது.
ம்.
நான் உங்களுக்கு ஒரு உதவி பண்ணுறேன்னா உங்களுக்கு உதவி தேவைப்படுதுன்னு எனக்கு தெரியுது. ஆனால் கடவுள் என்ன சொல்கிறாருன்னா, கேட்க திறனற்ற உயிருக்கு யார் ஒருத்தர் தன் உயிராக நினைத்து அதுக்கு உதவிகள் பண்ணுறாங்களோ அவன் கடவுளுக்கு நிகரானவன். எப்படி? கேட்க திறனற்ற உயிருக்கு.
கடவுளுக்கு நிகர்.
இப்போ அந்த மாட்டுக்கு வந்து என்னை காவந்து பண்ணுன்னு கேட்க தெரியாது. இப்போ உங்களை ஒருத்தர் வெட்ட உடையாராருன்னா நீங்கள் கத்திக்கிட்டே ஓடிடுவீங்க, என்னை காப்பாற்றுங்க என்னை காப்பாற்றுங்கன்னு.
ஆமா.
ஆனால் அந்த மாட்டுக்கு தெரியுமா என்னை அறுக்க போகிறாங்க, என்னை காவந்து பண்ணுங்கன்னு அதை கேட்க போகிறதில்ல.
தெரியாது.
அந்த நேரத்தில் இவன் கடவுளாக மாறி மறுபிறப்பு கொடுக்குறாரு.
உயிர் கொடுக்குறாரா? மறுபிறப்பே கொடுக்குறாரு. அப்போ என்ன ஆகுது? அந்த வாயில்லா சிவன் வாழ்த்து தான். இந்த வம்சாவழியில் ஏற்பட்ட அனைத்து கர்மாக்களும் அனைத்து தோஷங்களும் நிவர்த்தி ஆகட்டும். இப்படி ஒரு பரிகாரம் இருக்கு. இதை பண்ணுனா இவங்க செஞ்ச 7 7 தலைமுறைக்கும் காத்து அந்த பழி போயிடும். இன்னும் வர இருக்கிற 7 7 தலைமுறைக்கும் பாவ புண்ணியங்கள் தாக்காது. இதை கண்டிப்பாக இதை நீங்கள் கேட்ட கேள்வியில் 2 கேள்வி மிக பயனுள்ள ஒரு தகவல்.
ம். ஓ! சரி.
சரியா?
ம்.
கேள்வி
இந்த பரிகாரமே ரொம்ப புதுமையானதா இருக்கு ஐயா. ம்.
இல்லை இப்படி இருக்குமா? ஒரு சில பேருக்கு தெரிஞ்சாதானே சொல்ல முடியும்.
ம். ஆமா.
தெரியாததுனால அதை பதிவிட வாய்ப்புகள் இல்லை.
ம். சரி ஐயா. இப்போ வந்துட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போனாலே மாமிசம் சமைச்சு சாப்பிட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா? ஏன் ஐயா அது?
அதில் வந்து உங்களுக்கு 2 விதம் இருக்குது. சைவ தெய்வங்களும் இருக்குது, அசைவ தெய்வங்களும் இருக்குது.
ம்.
சரிங்களா? இப்போ நம்ம கோழிக்கடலை, கோழியில் என்ன சத்து இருக்கோ அதை தான் கொண்டக்கடலையில் இருக்குன்னு சொல்லி சிவாச்சாரியர் ஐயமார்கள் பார்த்தீங்கன்னா அவங்க அதை மாமிசமாக சாப்பிட்றாங்க, சாப்பிட மாட்டாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. ஆமா.
சரிங்களா? அதே மாதிரி குலதெய்வம் கோயில்லையும் சைவ முறை வழிபாடுகளும் இருக்குது, அசைவ முறை வழிபாடுகளும் இருக்குது. இப்போ ஐயனார், ஒரு முனி, இல்லை வேறு வேறு மாதிரி அந்த தெய்வங்களுக்கு கடா வெட்டுறது, அது எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா இது இவங்களாம் ஏற்படுத்தினதுமா. அன்னைக்கு இந்த மாமா மச்சான் அண்ணன் தம்பி ஒரு 10 பேர் ஒன்றா சேர்ந்துக்கிறது, சரக்கடிக்கணும், சைடிஸ் வேணும், அதுக்காக. எந்த கடவுளும் உயிரை பலியிடுன்னு சொல்லலையே, எனக்கு அதை கூட இதை கூடன்னு சொல்லலையே.
ஆமா.
கொடுக்காதவங்களுக்கு செய்ய தானே செய்யுது. இப்போ வந்து சிவாச்சாரியர்கள் இருக்காங்க, ஐயங்காருங்க இருக்காங்க, அவங்க எந்த கோயிலுக்கு போய் எந்த பலி கொடுக்குறாங்க? அனுதினமும் மணி அடிக்க, பூஜை பண்ண, போக வர இருந்துக்கிட்டே இருக்காங்க. அதில் வருகிற வருமானத்தை வச்சு தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கிக்கிறாங்க. சரிதானே? அவங்க எந்த கோயிலுக்கும் பலியிடுறது இல்லை.
ஆமா.
அப்படி ஒரு விஷயம் இருக்குது இல்லை. இவங்க வந்து அதை ஒரு கோலாகலமாக கொண்டாட்டமாக பண்ணிக்கிட்டாங்க. இப்படி நல்லா போய்கிட்டு இருக்கோம், கொஞ்சம் போத தலைக்கு ஏறணும்னா அந்த கோலாகலமும் வேற கோலாகலமாகவும் ஆகிடும். பார்த்துருக்கீங்களா?
ம்.
அதை கூட சரியாக யாரையும் சாப்பிட விட மாட்டாங்க. அண்டாவை தூக்கி அடிக்கிற, குண்டாவை தூக்கி அடிக்கிற, இந்த மாதிரி ஆகிடும். ஆனால் எந்த தெய்வமும் எனக்கு தெரிஞ்சு பலியிடு அப்படின்னு சொல்கிறது அல்ல.
ம்.
சரிங்களா?
ஆமா.
இது நம்மளா ஏற்படுத்திக்கிட்டு தான். அது நாக்கு ருசி தான், மற்றபடி வேறு விஷயம் கிடையாது.